அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. Pallavan வீட்டுக்கு வந்ததும் மறுபடியும் சோகமாகவே இருந்துட்டு இருக்காங்க. டேய் பல்லவா, ஏன்டா நீ இப்படி இருக்க, நீ இப்படி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா நான் நல்லா தானே இருக்கேன்றாங்க. டேய் நீ நல்லா இருந்தா எப்படி இருப்ப, சோகமா இருந்தா எப்படி இருப்பேன்ட்டு எங்களுக்கு தெரியாதா என்னன்றாங்க. உன்னுடைய முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்குடா பல்லவான்றாங்க. எப்பயும் போல சிரிச்சுட்டு சந்தோஷமா இருடா, இப்படியெல்லாம் இருக்காதுடா அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பல்லவன் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பிளான் பண்ணுறாங்க. ஏமா ஏன்னா பல்லவன் ரொம்ப சோகமாக இருக்காங்க ஐயா, அவனை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அவனும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பான், அப்புறம் வந்து சில விஷயங்களை பற்றி அவன் நினைக்கவும் மாட்டான்றாங்க. ஆமாம் இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது, சரி அதே மாதிரி போயிட்டு வரலான்றாங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவை பல்லவன் சந்தோஷமா இருக்கணும், பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் பல்லவன், அதனால போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் பல்லவா நம்மள வெளியே போலாமா? இல்லைண்ணே வரலடி, நாங்கள் எல்லாரும் போகிறத பற்றி பேசிட்டு இருக்கோம், வரலன்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே பாருடா, நீ இனிமேல் இப்படியெல்லாம் இருந்தேன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், நீ நல்லபடியாக எப்பயும் போல சிரிச்சுட்டு சந்தோஷமா இருன்றாங்க. சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரியான நடந்துச்சு. டேய் நீ ஏன்னா அதை பற்றி நினைச்சிட்டு இருக்க, இன்னுமா நீ அதை மறக்கலன்றாங்க. நீ வாட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கூட்டிட்டு எல்லாருமே பீச் கிளம்பி போறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.